ஹாய் வணக்கம். இன்றைக்கு பாவக்காயை வச்சு தான் நான் ஏதாவது ஒன்று செய்யலாமென்று இருக்கிறேன். ரெண்டாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே டீக்குள்ளே இருந்து எடுத்து வச்சிருக்கிறேன். பாவக்காய் தமிழ் கடையை போனால் கூட வாங்கி கொண்டு வாரது, பிறகு பழுதாகி போயிடுமென்றுட்டு பிறகு வடிவாக கழுவி ஈரத்தை எல்லாம் ஊற்றி எடுத்துட்டு இந்த மாதிரி வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சேன் நான். பாருங்க, இந்த இது வந்து மூன்று துண்டு இருக்குது இதில். ஆனால் இது வந்து கறி வைக்கப்போ காணாது. அப்போ ஏதாவது வேறு ஏதாவது தான் செய்யணும். அப்போ நான் வந்து இது வந்து நிறைய வெங்காயம் எல்லாம் போட்டு கரட்டெல்லாம் போட்டு இதையும் குட்டி குட்டியாக வெட்டி ஒரு வர மாதிரி நல்லா அந்த கைப்புத்தன்மை எடுக்கணும். அப்போ நிறைய வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு வர மாதிரி போட்டு ஏதோ செய்வோம்னு இருக்கிறேன். அதை ஒரு பதிவாக உங்களுக்கு போடுறேன் பாருங்கோ. இதே மாதிரி நீங்கள் உங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு கைப்பு சாப்பிட மாட்டினம் இந்த மாதிரி கொஞ்சம் கரட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் இனிப்புத்தன்மையாக செய்து சின்ன வயசுலேயே பழக்கி விட்டீங்கன்னா அவை கைப்பும் சாப்பிடுவீங்க. தனியாக பாவக்காய் கொடுத்தா சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி கலந்து அந்த கைப்புத்தன்மையை எடுக்கிறதுக்கு இந்த கரட்டெல்லாம் போட்டு நிறைய வெங்காயம் எல்லாம் போட்டு அப்படி செய்து கொடுத்தீங்கன்னா இப்போவே சின்ன வயசுலேயே கொடுத்து பழக்கணும். பழக்கி விட்டால் அவையிலும் சாப்பிட பழகிடினம். க பாவக்காய் எவ்வளவோ நல்லது. அந்த வகையில் நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பழக்கலாம். எப்படி செய்யணுன்றதை பார்ப்போம். இப்போ இது வந்து நான் கழுவி எல்லாம் துப்புரவாக்கி ஈரம் எடுத்து தான் டீ பிடிச்சிக்க போட்டேன் நான். இப்போ இது டீக்கு இருந்து எடுத்தால் நான் திருப்பி கழுவ போகிறேன். அந்த ஐஸுகள் எல்லாம் அந்த எடுபடும். அப்போ நான் இதை திருப்பி ஒருக்கா கழுவ போகிறேன். பாருங்க, கழுவி போட்டேன். இப்போ புது பாவக்காய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களே, புதுசாக வாங்கி வந்த பாவக்காய் மாதிரி. எப்படி நீங்கள் தமிழ் கடைக்கு போகிற நேரங்களில் கூட வாங்கிட்டு வந்து டீக்கு போடலாம். சில பேருக்கு கிட்டா தமிழ் கடையில் இராது, எங்களுக்கும் அப்படித்தான். ரெயினில் போகணும். காரில் போகிறேன்டா அரை மணித்தியாலம், ட்ரெயினில் போகிறேன்டா அப்படியும் எங்களுக்கு முக்கால் மணித்தியாலத்துக்கு மேலே பிடிக்கும். அப்போ அடிக்கடி போக முடியாது. இந்த மாதிரி வாங்கி கொண்டு கூட குறைய வேணிங்கன்னு வந்தால் அப்படியே வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டுட்டு எடுத்து சமைக்கலாம். இப்போ நான் வந்து இதை குட்டி குட்டியாக வெட்டணும். வெட்டி போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் வந்து இந்த உள்ளான் எடுக்கணும். இப்போ நாங்கள் பொரிக்கிறதா இருந்தால் இப்படியே வட் இப்படியே வெட்டலாம். இது எடுக்காமல் பொரித்து சாப்பிட்றதா இருந்தால், நல்லா முறை முறப்பாக சாப்பிட்றதா இருந்தால் இதை வெட்டாமல் செய்யலாம். இப்போ நாங்கள் வர செய்கிறபடியே அந்த உள்ளான் எடுக்கணும், இல்லாட்டி கைக்கும். அப்போ நான் இது வந்து எடுத்துட்டேன். இது உங்களுக்கு காட்டுறதுக்காக இதெல்லாம் எடுக்கணும். புதுசாக சமையல் செய்கிறவைக்கு சொல்கிறேன். நம்ம புது பிள்ளைகள், வயசு குறைஞ்ச பிள்ளைகள் சமையல் செய்ய அவைக்கு தெரியாதானே, அப்போ அதனால் சொல்கிறேன். நான் இதெல்லாம் எடுத்துட்டு செய்தால் தான் கைக்காமல் இருக்கும். இப்போ இந்த உள் சதையலை வெட்டி எடுத்தாச்சு. இனி நாங்கள் இதை குட்டி குட்டியாக வெட்டணும். குட்டி குட்டியாக வெட்டிட்டு பாருங்க அப்படி வெட்டுறேன்னு.
இந்த மாதிரி சின்ன சின்னனாக வெட்டுவோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, இவ்வளோ தான் வந்தது. ஒரு கொஞ்சம் வறுக்க இன்னும் கொஞ்சமாக வந்துடும். நான் வந்து இப்போ இதுக்கு கரட்டு போட போகிறேன். மற்ற வெங்காயம் இது ஒரு பெரிய பம்பா வெங்காயம். ஆனால் இவ்வளவும் போடலை, இன்னும் கூட போட போகிறேன். இதோட இன்னும் கூட, அப்போ தான் கைப்பு தெரியாமல் இருக்கும் எங்களுக்கு. இதுவும் நல்ல பொலிவாக கூட வரும். அப்போ கைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய போடணும். இப்போ இன்னும் ஒரு வெங்காயம் உரிக்கி வைக்க போகிறேன். அதையும் குட்டி குட்டியாக வெட்டி ரெடி பண்ணுவோம். இப்போ வாங்க, இன்னும் ஒரு பம்பா வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். நிறைய போட்டு செய்தால் கைப்பு தெரியாது. உங்களோட சின்ன பிள்ளையால் வடிவாக சாப்பிடுவீங்க. பாருங்க, ஒன்று வட்டிட்டான் குட்டி குட்டியாக. அது ரெண்டாவது வெங்காயம். இதே நல்ல நிறைய வந்துட்டது. என்றது நல்ல பெரிய பம்பா வெங்காயம். எனக்கு ந நடுத்தர சைஸ்ண்டா ரெண்டு வெங்காயம். இது கூட நல்ல கூடவா இருக்குது. அப்போ இதில் நான் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை இதில் வெட்டி எடுக்க போகிறேன். மிச்சத்தை மற்ற கறிகளுக்கு போட போகிறேன். ஏன்னா நிறைய வந்துட்டுது, வெட்டிட்டு பார்க்க நிறையவா இருக்குது. அப்போ ரெண்டு வெங்காயம் ஆக கூடிடும். இப்போ இப்படி குட்டி குட்டியாக வெட்டி எடுப்போம். வளம் காணும், என்ன கணக்கவா இருக்குது பாருங்க. இதே கணக்க, ஆனால் வதங்க கொஞ்சமாக தான் வரும். இப்போ சின்ன பிள்ளைகள் சின்ன ஆக்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அப்படி கணக்கை போட்டால் தான் அந்த கைப்பு தெரியாமல் இருக்கும். இப்போ நாங்கள் பெரிய ஆக்கள் ஒரு அளவான வெங்காயத்தை போட்டு செய்து சாப்பிட்லாம். நாங்கள் கைப்பாகவும் சாப்பிடுவோம் தானே, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன சிறிய ஆக்களுக்கு தான் அந்த கைப்பண்டைக்க மோஞ்சுளிப்பினோம், அப்புறம் சாப்பிட மாட்டினோம். அப்போ அவைக்கு இந்த மாதிரி கூட வெங்காயத்தை போட்டு பாவக்காயை இதை செய்து கொடுத்தால் அவைக்கு சாப்பிடுவினோம். இப்போ பாவக்காய் கரட்டெல்லாம் செய்கிறக்க நல்ல சத்தான சாப்பாடாகவும் இருக்கும். சின்ன வயசுலையும் அந்த கைப்பு அவைக்கு பழக்கி விட்ட மாதிரியும் இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ கரவை அந்த சாரி கரெக்டாக திருவி எடுப்போம்.
இந்த மாதிரி திருவி எடுக்கலாம். எல்லாத்தையும் திருவி எடுத்துட்டு காட்டுறேன். கரெக்டாக அந்த ஸ்க்ரேப்பரில் போட்டு உறைஞ்சி எடுத்துட்டோம். இனி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். கொஞ்சமாக புளி தண்ணி விட போகிறேன். அதான் ஊற வச்சிருக்கிறேன். ஒரு செத்தல் மிளகாய் போட போகிறேன். பாருங்க, இது நல்லா வதங்கணும் மண்டி இல்லை. வதங்க முதலே நாங்கள் இதை போடலாம். இந்த வெங்காயத்தோட சேர்ந்து இதுவும் அப்படியே அவிஞ்சு வரணும். அதனால தான் நான் நான் நல்லா வதங்க விடையில வெங்காயத்தை. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போடுவோம். தேவையான அளவு உப்பை போடுவோம். பார்த்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். பிறகு அப்படி போடுங்கோ, அப்புறம் பார்த்து செய்யலாம். இந்த வெங்காயமும் ஈரத்தன்மை இருக்குத்தானே, நல்லா வதங்க விடையில தானே. நல்லா வதங்கினா ஈரத்தன்மை போயிடும். இப்போ பாவக்காய்க்கு நான் தண்ணி விட்டு அவிக்க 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 போகிறதில்லை. இந்த ஈரத்தோடு அந்த பாவக்காயும் சேர்ந்து பாவக்காயில் கழுவின நாங்கள் அந்த ஈரத்தன்மையும் இருக்கும். தண்ணி விடாமல் தான் செய்ய போகிறேன். பாருங்க, இப்போ மூடி விடணும். இப்போ மூடி விட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் இப்படியே இருந்து அவியட்டும். நான் குறைஞ்ச தீயெல்லாம் விட்டுருக்கிறேன். ரெண்டு நிமிஷம் ஆகிட்டுது. எங்களுக்கு வந்து இப்போ ஓரளவு அந்த அவிஞ்சு வந்திருக்குது. இப்போ கரட்டு போடுவோம். கரட்டையும் போட்டு வடிவாக கிளறி விடுவோம். திருப்பி நாங்கள் மூடி விடுவோம். கொஞ்சம் வதங்கி வரட்டும். கரெக்டும் வதங்கி வரணும். அப்போ மூடி விடுவோம். பாருங்க, நான் இப்போ உப்பெல்லாம் திறந்து பார்த்து உப்பெல்லாம் பார்த்து போட்டேன். நான் இப்படி சாப்பிடவே நல்லா இருக்குது, நல்ல சூப்பராக இருக்குது. இப்படியே சாப்பிடலாம், நல்ல சுவையாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு சின்னாக்கள் சின்ன சிறுசுகளுக்குண்டாக்க கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு இப்படி ஒரு கைப்பிடி தேங்காய் பூ போடலாம். ஆனால் போடாமல் இப்படியும் சாப்பிட கொடுக்கலாம். நான் அவைக்கு வந்து அது கொஞ்சம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இது இப்போவே பெருசாக கைப்பு தெரியலை. ஏனெண்டா அது கரெக்டும் நிறைய வெங்காயம் போட்டபடியாக கைப்பு தெரியலை. சின்னஞ்சிறுசுகளுக்காகத்தான் இப்போ விரும்பினா நீங்கள் இப்படி செய்து கொடுக்கலாம். இப்படி படிப்படியாக அவைக்கு பழக்கலாம். நீங்கள் முதல் ஆரம்பத்தில் டக்குன்னு கைப்பு தெரியாமல் இருக்கணும். சும்மா சாப்பிடவே அந்த பாவக்காய் இல்லை கைப்புத்தன்மை எப்படியும் இருக்கும் தானே. அதுக்கு அதை குறைக்கிறதுக்கு தான் இப்படி எல்லாத்தையும் போட்டு செய்கிறோம். தேங்காய்ப்பு போட்டு இதுக்கு சர்க்கரை அல்ல ஒரு சின்ன ஒரு சர்க்கரை துண்டு அல்ல தே சீனி இந்த மாதிரி கொஞ்சம் போடலாம். ஒரு ஒரு தேக்கரண்டி சீனி அல்லாட்டி ஒரு சிறிய துண்டு சர்க்கரை போட்டு இப்படியே கிளறி போட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவீனா. அப்போ சின்ன வயசுலேருந்தே அந்த கைப்புகளை பழக்கி விட்டோம்டா பிறகு வளர்ந்து வளர்ந்து வர அவள் தனியாக பாவக்காய் கறியே சாப்பிடுவீனா. பாருங்க, இப்போ தேங்காய்ப்பு போட்டுட்டேன் நான். நான் வந்து பக்கெட் பூ தான் போட்டேன்னா புரசாக இருந்தால் திருவி போடுங்க, அதில் இன்னும் இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ என்னட்ட அது இல்லை, இப்போ அதெல்லாம் நான் இது போடுறேன். நான் இப்போ இது கொஞ்சம் போட்டுட்டேன். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன், ஒரு கால் டீஸ்பூன். சும்மா பார்க்க வடிவாக இருக்குமெண்டக்காக. மஞ்சளும் ஆரோக்கியம்தான். நான் பொதுவாக போடுறேன் நான் வரையல் எல்லாத்துக்கும். பாருங்க, இப்போ எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. நான் வந்து அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நல்ல சுவையாக இருக்குது. என்ன இதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு செய்து பாருங்க. ஒரு பாவக்காயை வாங்கி ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு வெட்டி இந்த மாதிரி செய்து செய்து கொடுத்து பாருங்க, அதை சாப்பிடுவீங்க. அந்த கைப்பின் சுவை தெரியாமல், கைப்பு தன்மை அவைக்கு தெரியாமல் இருக்கத்தான் நான் நிறைய வெங்காயங்கள் மற்றது தேங்காய்ப்பு சர்க்கரை சீனியோ எல்லாம் போட்டு இந்த மாதிரி செய்யலாம். நான் இப்போ சீனியோ சர்க்கரையோ போடலை, நீங்கள் விரும்பினா போடலாம். அது போட்டு செய்தாலும் நல்லா இருக்கும், நல்ல சுவையாக இருக்குது. பாருங்க, எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, நல்ல சுவையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் வந்து இதுக்கு புளி கொஞ்சம் விடணுமென்று ஊற வச்சேன் நான். இது வேறு கறிகளுக்கு மற்றது கொஞ்சமாக சொட்டு புளி விடுவோம்னு வச்சேன் நான். மா பிறகு மறந்துட்டேன். ஆனால் நல்ல விடாமலே நல்ல சூப்பராக இருக்குது. அந்த கைப்பு கைப்பு தெரியாமல் இருக்கிறதான் இந்த புளியெல்லாம் விடுறது. கறிகளுக்கு கைப்பு தெரியாம விட இருக்கிறதுக்காக புளி விடுவேன். ஆனால் அதனால் நான் இதுக்கும் அந்த வெங்காயம் எல்லாம் வதங்கின பிறகு பாவக்காய் போட்ட பின்பு ஒரு ஒரு கொஞ்சமாக புளி விட இருந்தேன். ஒரு ஒரு தேக்கரண்டி புளி அப்படி விட இருந்தேன். நான் மறந்துட்டேன் உண்மையிலேயே. ஆனால் நல்ல சும்மா சாப்பிடவே நல்ல சுவையாக இருக்குது. தேங்காய்ப்பு போட முதலும் சாப்பிட்டு பார்த்தா அதே நல்ல சூப்பர், தனியாகவே சாப்பிடலாம் போல் இருந்தது. தேங்காய்ப்பெல்லாம் இப்போ போட்ட பிறகு இன்னும் நல்லா இருக்குது. தனியாக சாப்பிடாம ஒரு தனி சுவையாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான சுவை, நல் ஆனால் நல்ல சுவையாக இருக்குது. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி உங்களோட சிறியவர்களுக்கு இப்போவே இந்த மாதிரி செய்து பழக்கி விடுங்க. அப்போ தான் நான் எல்லா சுவையையும் சாப்பிடுவீனம். இப்போ கைப்பு கண்டு தூக்கி எறிய மாட்டினோம். சின்ன வயசுலேயே கொடுத்து கொடுத்து பழக்கலாம். இந்த மாதிரி கைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய வெங்காயங்களை போட்டு கரெக்டு இந்த மாதிரி போடலாம். பீட்ரூட் கூட போடலாம். செய்து இப்படி பாவக்காய் கொடுங்க, நல்லா ஆரோக்கியமான சமையலாக இருக்கும், சாப்பாடாக இருக்கும். சோ சோறோடு சாப்பிடலாம். சோறு புட்டு அப்படி அந்த பான் அந்த மாதிரியான சாப்பாடை இதை இந்த வர சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ, செய்து பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் எழுதி விடுங்கோ. மற்ற புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் செய்து பார்த்துட்டு வேறு யாக்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கோ, அவர்களும் பார்த்து பயனடையட்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடித்து கொள்ளுறேன். நன்றி, வணக்கம். பாருங்க.